அதே வந்து நேரடி விதைப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து விதைத்த பதினைந்தாவது நாளில் வந்து நம்ம வந்து பிஸ்பெரி பேக் சோடியம் ஏக்கருக்கு நூற்றி ஐம்பது மில்லி, அது கூட வந்து பைரோசோ சல்ஃபியூரான் ஈத்தைல் அப்படின்னு சொல்லக்கூடிய டெக்னிக்கல் வந்து எண்பது கிராம், அல்லது அல்மிக்ஸ் டெக்னிக்கல் டெக்னிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்மிக்ஸ் டெக்னிக்கல் சொல்லக்கூடிய வந்து metsulfuron methyl plus chlorimuron ethyl, இது வந்து எட்டு கிராம். இந்த metsulfuron methyl plus chlorimuron ethyl வந்து ஏக்கருக்கு எட்டு கிராம். அல்லது பைரோசோ சல்ஃபியூரான், உங்களுக்கு கோரைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பைரோசோ சல்ஃபியூரான் ஈத்தைல் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து எண்பது கிராம். இது கூட நூற்றம்பது மில்லி பிஸ்பேர் பேக் சோடியம் போட்டு நம்ம அடித்தா போதுமானது. அதாவது ஸ்ப்ரேயாக கொடுக்கணும். முக்கியமான விஷயம், நேரடி விதைப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பதினைந்து நாள் கழித்து நம்ம இந்த களைக்கொல்லி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தண்ணியை வந்து வயலில் இல்லாதவாறு பார்த்துக்கணும். தண்ணியை வடித்து விட்டு அந்த மேலே இருக்கும்போதே அடிச்சிடணும். மருந்து ஸ்ப்ரே, இந்த களைக்கொல்லி அடித்ததுலேருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து வயலை காய விட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டினா போதுமானது. அப்படி கட்டக்கூடிய தண்ணி வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வயலில் இருக்கிறது மாதிரி நம்ம தண்ணி குறையாத மாதிரி பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இது வந்து நேரடி விதைப்பில் அடிக்கக்கூடிய களைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பதினஞ்சாவது நாள் அடிக்கிறோம். தேவைப்பட்டால் இன்னொரு முறை வந்து நம்ம அடிக்க வேண்டியது இருக்கும். தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக வந்து நேரடி விதைப்பு ரெண்டாவது களைக்கொல்லி அடிக்கணும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்பதாவது நாளில், முப்பத்தஞ்சாவது நாள்லேருந்து ஏற்கனவே அடிக்கிறது பதினஞ்சாவது நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே அடிச்சிடறோம். ரெண்டாவது அடிக்க வந்து அடிக்க வேண்டியது வந்து முப்பத்தஞ்சாவது நாள்லேருந்து நாற்பது நாளுக்குள்ளே திரும்பவும் இதே டோஸ் தான். பிஸ்பெரி பெக்சோடியம் வந்து ஏக்கருக்கு நூற்றி ஐம்பது மில்லி, அது கூட வந்து பைரோசோ சல்ஃபியூரான் ஈத்தைல் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தாக இருந்தால் எண்பது கிராம், அல்லது அல்மிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டெக்னிக்கல், அது வேறு வேறு பேரில் வருது. அல்மிக்ஸ், இண்டோமிக்ஸ் அப்படி வேறு வேறு பேரில் வருது. ஆனால் மருந்து வந்து பார்த்திங்கன்னா metsulfuron methyl plus chlorimuron ethyl அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து, ரெண்டு மருந்து சேர்ந்தது வந்து எட்டு கிராம் பாக்கெட்டில் வரும். இதை சேர்த்தா போதுமானது. இது வந்து களைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும் இதுதான் நேரடி விதைப்புக்கும் நம்ம வந்து நடவு வயலுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த களைக்கொல்லி மட்டும்தான். மற்றபடி உர நிர்வாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து உரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து க்ரீன் மேனியூர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பசுந்தாள் உரங்கள், பசுந்தாள் உரங்கள் வந்து இந்த சணப்பை, தக்கை பூண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் பயிர் செய்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மாதங்கள் முன்பாக நம்ம வந்து விதைச்சி மடக்கி உழுது சேறு கலக்கி அதில் வந்து பயிர் வைக்கிறது நல்லாயிருக்கும். அப்படி இல்லை, அதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நன்றாக மக்கிய தொழு உரம், கடைசி உழவின் போது நன்றாக மக்கிய தொழு உரம் ஏக்கருக்கு பத்து டன் வரைக்கும் நீங்கள் வந்து போடுறது நல்லாயிருக்கும். அஞ்சு டு பத்து டன் வரைக்கும் போட்டு கடைசி உழவு உழுது நீங்கள் வந்து நடவு பண்ணுறது மிகச்சிறப்பாக இருக்கும். இதை வந்து நீங்கள் விதைப்பு பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக வந்து தொழு உரம் போட்டு அல்லது வந்து மடக்கி உழுது விதைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நல்லா மக்கின உரமாக பார்த்து போடணும். அது மாதிரி வந்து மடக்கி உழுறதா இருந்தாலும் வந்து குறிப்பிட்ட நாள் இடைவெளி விட்டு நீங்கள் வந்து போடணும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடி உரமாக ஏதாவது போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அடி உரமாக போட வேண்டிய தேவை வந்து நம்ம இது போட்டால் போதுமானது. இந்த மக்கிய மக்கிய தொழு உரம் அல்லது வந்து இந்த பசுந்தாள் உரம் மடக்கி உழுது பயிர் வச்சா போதுமானது. நீங்கள்